அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை மறுப்பாளன் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து மறுமையை நோக்கியவனாக இருக்கும் பொழுது கருப்பு முகங்களை கொண்ட வானவர்கள் வானத்திலிருந்து வருவார்கள். அவர்களுடன் துணிகள் இருக்கும். அவனது பார்வை எட்டும் தூரம் வரை வானவர்கள் அமர்ந்திருப்பார்கள். பிறகு உயிரை கைப்பற்றும் வானவர் அவனது தலைக்கு பின்னால் அமருவார். பிறகு கூறுவார், நீ கெட்ட ஆன்மாவே, அல்லாஹ்வின் கோபத்துடனும் அதிருப்தியுடனும் நீ வெளியேறு என்று கூறுவார். அப்போது அவன் உடலிலிருந்து உயிர் பிரித்தெடுக்கப்படும். ஈரமான கம்பளியில் ரோமத்தை பிடுங்குவது போல் வானவர் உயிரை வாங்குவார். உயிரை வாங்கியவுடன் கண் சிமிட்டும் நேரம் கூட அந்த உயிரை வைத்திருக்க.